ஊட்டிக்கு சுற்றுலா போற, நடு மலையில நின்னு சூப்பரான வியூ பாயிண்ட், அந்த சன்ரைஸ் பாக்குறதுன்றது அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு டிரைவர் சொல்றார். நீ உடனே இறங்கி சும்மா குஷாலா போற. போற இடத்துல பார்த்துட்டு வர ஒருத்தன் நேரா உன் முகத்தை பார்த்து பூன்னு துப்புறான். பச்சாக்குன்னு எச்ச இங்க வந்து உழுது. உனக்கு என்ன இமோஷன் வரும்? என்ன உணர்ச்சி வரும்? கோபம் வரும், கடுப்பு வரும், வெறுப்பு வரும். பாஞ்சு புடிச்சு பலார்னு அரையிறப்போ அவன் உன்னை பார்த்து, என்னங்க நான் பிறவி குருட, நான் இது வரைக்கும் சூரியனையே பார்த்ததே இல்ல, எல்லாரும் சொன்னாங்க சூரியன் அழகா இருக்கும்னு, என் பஸ்ல இருக்கிறவங்க, என்னால பார்க்க முடியலன்னா கூட அவங்களோட வர்ணனையை காட்டு ரொம்ப சோகமா வந்துட்டு இருந்தேன், என் லைஃபுக்கே என் சூரியனை பார்க்க முடியாதே, சாரி நீ வந்த சத்தம் கேட்கலன்னு சொன்னான்னு வச்சுக்கோ. ஏன் அப்ப அந்த எச்சில் உனக்கு என்ன உணர்ச்சியை கொண்டு வரும்? கோவம் நிக்குமா? அவனை அடிப்பியா? யோசிச்சு பாரு, உலகம் ஒண்ணுதான், உன் மேல துப்புனது எச்ச, அவ்வளவுதான். ஆனா அங்க மாறினது எது? உன்னோட யோசனை, உன்னோட மனசு மாறுச்சு, வேற எதுவுமே மாறலாங்க. அந்த எச்சில எனக்கு இன்சல்ட் நீ பார்த்தனா ஆக்ரோஷம், ஐயோ பாவம் சூரியனே பார்க்காத கண்ணு பிறவி குருடன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த செகண்டுக்கு கருணை. சோ சொல்லு, உலகம் வெளியில நடக்குதா இல்ல உனக்குள்ள நடக்குதா? உனக்குள்ளதான் நடக்குது, உன்னோட மனசுதான். நீ என்ன அந்த உணர்ச்சிகளை உணர்றியோ அதுதான் உன் வாழ்க்கைய செதுக்கும், அதுதான் உன்னை படிக்கவும் வைக்கும், அதுதான் உன் வாழ்க்கை எந்த டைரக்ஷன்ல போனாலும் சரி திரும்ப அதை கைக்குள்ள கொண்டு வர வைக்கும்.